உலகத்துல ஒவ்வொரு நாடுமே தன்னுடைய பாதுகாப்புக்காக தரைப்படை, விமானப்படை, கடற்படைன்னு முப்படைங்களை வச்சிருப்பாங்க. இதுல ஒரு சில லேண்ட் லாக்டு கண்ட்ரீஸுக்கு மட்டும் தரைப்படை, விமானப்படைன்னு ரெண்டு பாதுகாப்பு படைங்க மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த நாடுன்றது முழுக்க முழுக்க நிலப்பகுதியால சூழப்பட்டிருக்கிறதுனால இயல்பாவே கடற்படைன்னு ஒரு விஷயமே தேவைப்படாது. போர் ஏற்பட்டா எதிரிங்களை சமாளிக்கிறதுக்கு தேவையான எல்லா விதமான war வெப்பன்ஸுமே ஒரு நாட்டோடைய பாதுகாப்பு படையில இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு நாட்டோடைய தரைப்படை எடுத்துக்கிட்டா அதுல டேங்க்ஸ் ஆகட்டும், ஆர்ட்லரி கன்ஸ் ஆகட்டும், ஏன் ராக்கெட் லான்ச்சஸ் ஆகட்டும், இந்த மாதிரி வாருக்கு தேவைப்படக்கூடிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பல விதமான வெப்பன்ஸுமே இருக்கும். அதே மாதிரி கடற்படை, விமானப்படையிலுமே எதிரிங்களை தாக்கக்கூடிய பல விதமான வெப்பன்ஸுங்களை வச்சிருப்பாங்க. டோட்டலா முப்படைகள்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான வெப்பன் சிஸ்டமும் எதிரிங்க கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்கவும் உதவும். அதே சமயம் எதனா போர் ஏற்பட்டா எதிரிங்களை தாக்குறதுக்கும் உதவும். இப்படி ஒரு நாட்டோடைய முப்படையில எக்கச்சக்கமான வெப்பன்ஸ் இருந்தாலும் அந்த நாட்டை பார்த்து மற்ற எதிரி நாடுங்கள்லாம் பயப்படணும்னா குறிப்பிட்ட அந்த நாடு ஒரு அணு ஆயுத நாடா இருந்தா மட்டும்தான் அது சாத்தியப்படும். ஏன்னா தன்னுடைய பாதுகாப்பு படையில அணு ஆயுதங்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு நாடு கிட்ட உலகத்துல எந்த நாடுமே போருன்ற ஒரு எண்ணத்தோட அவங்க கிட்ட நெருங்கவே மாட்டாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல செகண்ட் வேர்ல்டு வாரோட இறுதியில ஜப்பான் மேல அமெரிக்கா அணுகுண்ட வீசின அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அமெரிக்க அரசாங்கம் நடத்தின இந்த நியூக்ளியர் அட்டாக் அப்புறம் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே அமெரிக்காவை ஒரு அச்சத்தோடயே பார்க்க ஆரம்பிச்சாங்க. செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே அதிகமா உச்சரிச்ச முக்கியமான ரெண்டு வார்த்தைங்க என்னன்னா, ஒன்னு நியூக்ளியர் வெப்பன், இன்னொன்னு தேர்ட் வேர்ல்டு war. இந்த ரெண்டு வார்த்தைங்களுமே உலகம் முழுக்க அதிகமா பேசப்பட முக்கிய காரணமா இருந்தது. ஒன்னு அமெரிக்கா, இன்னொன்னு சோவியத் ரஷ்யா. நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல தொடங்கி இப்ப வரைக்குமே உலகத்துல ஏதாவது அணு ஆயுத போர் வெடிச்சிருமோ இல்ல தேர்ட் வேர்ல்டு war ஸ்டார்ட் ஆயிடுமோன்ற பயம் உலகம் பூராவுமே மக்கள் மனசுல ஒரு பயம் கலந்த கேள்வியாவே நீடிச்சிட்டு இருக்குது. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கு நடுவுல அணு ஆயுத போர் எதனா ஏற்படுதுன்னா அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அதிகாரன்றது அந்த நாட்டோடைய அதிபருக்கோ இல்ல ராணுவத்தோடைய சுப்ரீம் கமாண்டருக்கோ, இப்படி ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்களுடைய கையில தான் நியூக்ளியர் வார ஸ்டாப் பண்ணக்கூடிய அதிகாரன்றது இருக்கும். ஆனா வரலாற்றுல யாரும் எதிர்பார்க்காத வகையில நியூக்ளியர் கமாண்ட் சென்டர்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு அதிகாரி ரெண்டு நாட்டுக்கு நடுவுல ஏற்பட இருந்த நியூக்ளியர் வார ஸ்டாப் பண்ணாரு. ஒரு நாட்டோடைய பிரசிடென்ட்டோ இல்ல மிலிட்டரி கமாண்டரோ நியூக்ளியர் வார ஸ்டாப் பண்ணாங்கன்னா அவங்க கிட்ட அந்த அதிகாரம் இருக்குது, அதனால அது சாத்தியப்பட்டதுன்னு நாம நினைக்கலாம். அதே சமயம் நியூக்ளியர் கமாண்ட் சென்டர்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு அதிகாரியால எப்படி இந்த மாதிரியான ஒரு பேரழிவை தடுத்து நிறுத்த முடிஞ்சதுன்றத பத்தி முழுசா இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம all in tamizh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த டாப்பிக்கை பேச சொல்லி இந்த நண்பர் தொடர்ந்து கேட்டார். அவருக்காக இந்த வீடியோ.
YouTube is a business.
நம்ம சேனலில் டிஃபென்ஸ் சம்பந்தமான அப்டேட்ஸை தொடர்ந்து கொடுத்துட்டு வரோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண மோட்டிவேஷனாக இருக்கும். நைன்டீன் ஃபார்ட்டிஸ் காலகட்டத்தில் ஹிட்லர் தலைமையில் செயல்பட்டுக்கிட்டு இருந்த ஜெர்மனி எந்த வகையிலையும் நியூக்ளியர் ப்ரோக்ராமில் நம்மளை மிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அமெரிக்கா தன்னுடைய நியூக்ளியர் ப்ராஜெக்டான மேன்ஹேட்டன் ப்ராஜெக்டை அதிகப்படியான விஞ்ஞானிகளை வச்சும் அதே சமயம் பல பில்லியன் டாலரை செலவு பண்ணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. செகண்ட் வேர்ல்டு வாரோட இறுதியில ஜெர்மனிக்கு பதிலாக ஜப்பான் மேல தன்னுடைய அணுகுண்டுங்களை பயன்படுத்தின அமெரிக்கா உலகத்தோடைய முதல் அணு ஆயுத நாடா மற்ற நாடுங்களுடைய கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சாங்க.
உலக
செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் இந்த உலகத்துல ரெண்டு பவர்ஃபுல்லான கண்ட்ரிங்க உருவாச்சு. ஒன்னு அமெரிக்கா, இன்னொன்னு இந்த பூமியிலே மிகப்பெரிய நிலப்பரப்பை தான் கிட்ட வச்சிருந்த சோவியத் ரஷ்யா.
நைன்
நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற நாடுங்களை கட்டுப்படுத்தக்கூடிய முக்கியமான வல்லரசு நாடுக்கான போட்டியில அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் நேரடியாக ஈடுபட ஆரம்பிச்சாங்க.
இதோட
இதோட ஒரு வெளிப்பாடா ரெண்டு நாட்டுக்கு நடுவுலையும் கோல்டு வார்னு அழைக்கப்படுற பனிப்போரும் ஸ்டார்ட் ஆச்சு. பனிப்போர் டைம்ல அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் நான் பெரிய ஆளா இல்ல நீ பெரிய ஆளான்னு காட்டுறதுக்காக ஒன்னு ரெண்டு விஷயம் இல்லை, எல்லாத்துலயுமே போட்டி போட ஆரம்பிச்சாங்க. ஒரு உதாரணத்துக்கு அமெரிக்கா அஞ்சு அணுகுண்ட சோதனை பண்ணா அடுத்த சில நாள்லயே சோவியத் ரஷ்யா பத்துக்கும் அதிகமான அணுகுண்ட சோதனை பண்ணுவாங்க. சோவியத் ரஷ்யா நிலாவுக்கு ராக்கெட் அனுப்புனா அமெரிக்காவோ நிலாவுக்கு மனுஷனே அனுப்புனாங்க. இது மட்டும் இல்லாம உலகத்தோடைய ராணுவ வல்லரசா தன்னை காட்டிக்கிறதுக்காக ரெண்டு நாடுமே அளவு கடந்த ஆயுதங்களை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. நைன்டீன் சிக்ஸ்டில உலகத்துல இருக்கக்கூடிய நாடுங்களை யார் கண்ட்ரோல் பண்றதுன்ற போட்டியில ரெண்டு நாடுகளுமே உச்சகட்டத்தை எட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப நைன்டீன் சிக்ஸ்டி டூல சோவியத் ரஷ்யா கியூபா நாட்டுல தன்னுடைய நியூக்ளியர் மிசைல்ஸை கொண்டு போய் வைக்க இதுக்கு பதிலடியா அமெரிக்கா கியூபா நாட்டுல மிகப்பெரிய அணு ஆயுத போருக்கே தயாரானாங்க. ஆனா கொஞ்ச நாள்ல ஏற்பட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் இந்த விஷயத்துல சமரசமானாங்க. இந்த கியூபா மிசைல் கிரைசிஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு நாடுகளுமே தன்னுடைய பாதுகாப்புக்காக அதிகப்படியான நியூக்ளியர் வெப்பன்ஸையும் ஆயிரக்கணக்கான தெர்மோ நியூக்ளியர் வெப்பன்ஸையுமே உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாத்தையும் தாண்டி ஒட்டுமொத்த சோவியத் ரஷ்யாவையும் அழிக்கிறதுக்கு தேவையான அதிகப்படியான நியூக்ளியர் மிசைல்ஸ் அமெரிக்காவும் அதே சமயம் அமெரிக்காவுடைய எல்லா நகரங்களையும் முழுசா அழிக்கிறதுக்கு தேவையான நியூக்ளியர் மிசைல்ஸ் சோவியத் ரஷ்யாவும் உருவாக்கி வச்சிருந்தாங்க. இதனால ரெண்டு நாட்டுக்கு நடுவுலையும் எப்பவுமே அணு ஆயுத போருக்கான ஒரு பதட்டம்ன்றது நீடிச்சுக்கிட்டே இருந்தது. நைன்டீன் எயிட்டிஸ் எல்லாம் கோல்டு war ரொம்பவே உக்கிரமா போயிட்டு இருந்த அந்த சமயத்துல ஏறத்தாழ அமெரிக்கா கிட்ட அப்ப முப்பதாயிரத்துக்கு அதிகமான நியூக்ளியர் வெப்பன்ஸும் அதே போல சோவியத் ரஷ்யா கிட்ட நாற்பதாயிரத்துக்கு அதிகமான நியூக்ளியர் வெப்பன்ஸும் இருந்தது. குறிப்பா அந்த சமயத்துல ரெண்டு நாடுகளுமே பூமிக்கு அடியில இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய சைலோ ஐசிபிஎம்சி நாடு முழுக்க பல நகரங்கள்ல உருவாக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டு நாட்டுக்கு நடுவுலையும் சுச்சுவேஷன் இப்படி போயிட்டு இருக்க செப்டம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அன்னைக்கு யாரும் எதிர்பார்க்காத வகையில சோவியத் ரஷ்யாவால ஒரு சம்பவம் அரங்கேறுச்சு. அன்னைய நாள் கொரியன் ஏர்லைன்ஸ் சார்ந்த not not செவன்ன்ற பேசஞ்சர் விமானம் மோனிரன் ஐலாண்டை ஒட்டி பறந்துகிட்டு இருந்தது. அந்த பேசஞ்சர் பிளைட்டை அமெரிக்காவுடைய ஸ்பை ஏரோப்ளைன்னு தவறா புரிஞ்சுகிட்ட சோவியத் ரஷ்யாவுடைய விமானப்படை தன்னுடைய போர் விமானத்துல இருந்து ஏர் டு ஏர் மிசைல் மூலமா அட்டாக் பண்ணி கொரியன் ஏர்லைன்ஸை வான்பரப்புலே வச்சு அழிச்சாங்க. சோவியத் ரஷ்யாவுடைய இந்த தவறான தாக்குதலால அந்த ஏரோப்ளைன்ல பயணிச்ச இருநூத்தி அறுபத்தி ஒன்பது பேரும் இறந்து போனாங்க. அந்த விமானத்துல பயணிச்ச ஐம்பதுக்கு அதிகமான அமெரிக்கன் பேசஞ்சர்ஸும் இறந்து போனது சோவியத் ரஷ்யாவுக்கு எதிரான அமெரிக்காவுடைய கோவம்ன்றது இன்னும் பன்மடங்கு அதிகமாச்சு. உடனடியாக அமெரிக்க அரசாங்கம் தன்னுடைய முப்படைகளையும் எந்நேரமும் போருக்கு தயாரா வச்சுக்கிற விதமா ரொம்பவே அதிதீவிரமான போர் பயிற்சியில ஈடுபட வச்சாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அமெரிக்காவோட ஒரு பதட்டமான சூழ்நிலை நீடிக்கிறதுனால தன்னுடைய ஆர்ம்டு போர்சஸை எந்நேரமும் தயாரா வச்சுக்கிட்டு இருந்த சோவியத் ரஷ்யா அதே சமயம் அமெரிக்கா எதனா நியூக்ளியர் அட்டாக் பண்ணாங்கன்னா அதை முன்கூட்டியே கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதுவான ஏர்லி வார்னிங் சிஸ்டத்தையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆக்டிவா வச்சிருந்தாங்க. இந்த சம்பவம் நடந்து சில வாரம் கழிச்சு செப்டம்பர் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அன்னைக்கு சோவியத் ரஷ்யாவுடைய தலைநகரமான மாஸ்கோவில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் கமாண்ட் சென்டர்ல வேலை செய்யக்கூடிய அதிகாரிங்க எல்லாம் எப்பவும் போல வழக்கமான தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு இருந்தாங்க. அன்னைய நாள் அந்த நியூக்ளியர் கமாண்ட் சென்டருடைய கமாண்டிங் அத்தாரிட்டி தான் நாற்பத்தி நாலு வயசான STANISLAV PETROV. எப்பவும் போல ஏர்லி வார்னிங் சிஸ்டத்தையும் ராடார்ஸையும் அவர் செக் பண்ணிட்டு இருந்தப்ப திடீர்னு அங்க இருக்கக்கூடிய ஏர்லி வார்னிங் சிஸ்டத்துல அலாரம் அடிக்க ஆரம்பிச்சு. உடனே அதிர்ந்து போன அவர் அங்க இருக்கக்கூடிய சிஸ்டம் செக் பண்ணப்ப அமெரிக்கா சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ஏவனதா காட்டுது. இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா உடனடியா நியூக்ளியர் அட்டாக்கை லான்ச் பண்ணுங்கன்னு ஏர்லி வார்னிங் சிஸ்டம் காட்ட ஆரம்பிச்சுது. அமெரிக்காவோட நியூக்ளியர் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் லான்ச் ஆச்சுன்னா அதை ஏர்லி ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கணும்ன்றதுக்காக சோவியத் ரஷ்யா அந்த டைம்ல புதுசா ஒரு ஏர்லி வார்னிங் சிஸ்டத்தை உருவாக்கி இருந்தாங்க. இந்த ஏர்லி வார்னிங் சிஸ்டம் ரொம்பவே அக்யூரேட்டான தகவலை கொடுக்கும்னு ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாம் சொல்லியிருந்ததுனால இது உண்மையான அலாரமா இல்ல ஃபால்ஸ் அலாரமான்னு தெரியாம ஸ்டானிஸ்லாவ் பெட்ரோவுக்கு அப்படியே உடம்பெல்லாம் உதிர ஆரம்பிச்சுது. ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஆளானாரு. நினைச்சு பாருங்களேன், பல கோடி மக்களோட உயிர் அந்த ஒரு ஆபீசர் கையில இருக்க போகும்போது அந்த நிமிஷம் அவர் எந்த அளவு ஒரு மென்டல் பிரஷருக்கு போயிருப்பாருன்றத வார்த்தைங்களால நம்மளால சொல்ல முடியாது. STANISLAV PETROV என்ன முடிவெடுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டே இருக்க போகும்போதே அடுத்த சில நிமிஷத்துல மறுபடியும் அலாரம் அதிகமா அடிக்க ஆரம்பிச்சுது. ஏன்னா ஒன்னு ரெண்டு இல்ல அஞ்சு ஐசிபிஎம் சோவியத் ரஷ்யாவை நோக்கி வர்றதா ஏர்லி வார்னிங் சிஸ்டம் காட்ட ஆரம்பிச்சுது. பக்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரிங்க எல்லாம் நியூக்ளியர் அட்டாக்கை லான்ச் பண்ணுங்கன்னு அவருக்கு சஜஸ்ட் பண்ணி STANISLAV PETROV மனசை பதட்டமான ஒரு நிலைமை கொண்டு போகாம ரொம்பவே அமைதியா இருந்தாரு. இந்த ஏர்லி வார்னிங் சிஸ்டம் தவிர சோவியத்தோடைய மத்த ராடார் சிஸ்டம் அமெரிக்காவில இருந்து எந்த ஐசிபிஎம்மும் லான்ச் ஆன மாதிரி காட்டவே இல்ல. இந்த விஷயம் ஒரு பக்கம் அவர் மனசை உறுத்திக்கிட்டே இருக்க, இன்னொரு பக்கம் இன்னும் சில விஷயத்தையும் அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு. அமெரிக்கா ஒருவேளை சோவியத் ரஷ்யாவை அழிக்கணும்னு முடிவு பண்ணா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பேலிஸ்டிக் மிசைல்ஸ் ஒரே நேரத்துல சோவியத் ரஷ்யாவுக்கு எதிராக ஏவி இருக்க முடியும். ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்காம வெறும் அஞ்சு ஐசிபிஎம் மட்டும் ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ல காட்டுறது அவர் மனசுல நிறைய சந்தேகத்தை உண்டு பண்ணுச்சு. ஸ்டானிஸ்லாவ் பெட்ரோவோடைய மனசு வார்த்தைங்களால விவரிக்க முடியாத அளவுக்கு ரெண்டு வகையில பரிதவிக்க ஆரம்பிச்சுது. ஒருவேளை ட்ரூ அலாரமா இருந்து சோவியத் ரஷ்யாவுடைய நகரங்கள் மேல அமெரிக்காவுடைய ஐசிபிஎம்ஸ் வந்து விழுந்ததுன்னா உலகமே எதிர்பார்க்காத ஒரு அணு ஆயுத பேரழிவு ஏற்பட்டு பல கோடி சோவியத் மக்கள் இறந்து போவாங்க. இன்னொரு பக்கம் இது ஃபால்ஸ் அலாரமா இருந்து நம்ம தவறுதலா நியூக்ளியர் மிசைல்ஸ் லான்ச் பண்ணா சோவியத் ரஷ்யாவுடைய சக்தி வாய்ந்த இன்டர்கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் எல்லாம் அமெரிக்காவுடைய நகரங்களை தாக்கி பல கோடி அமெரிக்க மக்களுடைய உயிர் தன்னுடைய தவறான முடிவால போறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைச்சாரு. அதே சமயம் இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா பதில் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சா ரெண்டு நாட்டுக்கு நடுவுல நேரடியான அணு ஆயுத போர் ஏற்பட்டு உலகமே ஒரு பேரழிவை சந்திக்கும். இது ட்ரூ அலாரமா இல்ல ஃபால்ஸ் அலாரமான்னு முடிவு பண்ண முடியாம ஒரு தயக்கத்தோடைய STANISLAV PETROV தன்னுடைய ஹையர் அபிஷியல்ஸ் உடனடியாக டெலிபோன் மூலமா கான்டாக்ட் பண்ணாரு. மாஸ்கோவுடைய கமாண்ட் சென்டர்ல நியூக்ளியர் அட்டாக் நடக்க போறதா ஒரு அலாரம் வந்துட்டு இருக்கு, கண்டிப்பா இது ஃபால்ஸ் அலாரம் தான் தன்னுடைய முடிவை உறுதியா சொன்னாரு. நியூக்ளியர் கமாண்ட் சென்டரோடைய ஹையர் அபிஷியல்ஸும் மத்த கமாண்ட் சென்டரை கான்டாக்ட் பண்ணி தகவல் திரட்டிட்டு இருக்க ஒரு உச்சகட்ட பதட்டத்தோட இருபத்தஞ்சு நிமிஷம் கடந்தோம் அமெரிக்காவுடைய நியூக்ளியர் மிசைல்ஸ் எதுவும் சோவியத் ரஷ்யா வந்து தாக்கல.
அமெரிக்கா
உலகத்துல எந்த ஒரு மனுஷனுக்கு ஏற்படாத மிகப்பெரிய மனப்பதட்டத்தை சந்திச்சு STANISLAV PETROV அமெரிக்காவுடைய நியூக்ளியர் மிசைல்ஸ் எதுவும் சோவியத் ரஷ்யா வந்து தாக்கலன்றதுக்கு அப்புறம் தான் நிம்மதி பெருமூச்சே விட்டாரு. இந்த அலாரம் அடிக்க ஆரம்பிச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் சோவியத் ரஷ்யாவுடைய ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாம் ஏர்லி வார்னிங் சிஸ்டம்ல காட்டின இந்த அலாரம் ஒரு ஃபால்ஸ் அலாரம்ன்றத அதிகாரப்பூர்வமா கன்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் STANISLAV PETROV work பண்ணிட்டு இருந்த நியூக்ளியர் கமாண்ட் சென்டர் ஒரு அமைதியான சூழ்நிலைக்கு வந்தது. ஒருவேளை STANISLAV PETROV கொஞ்சம் அவசரப்பட்டு நியூக்ளியர் மிசைல்ஸ் லான்ச் பண்ணியிருந்தா செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறம் உலகம் எதிர்பார்க்காத ஒரு நியூக்ளியர் பேரழிவுன்றது ஏற்பட்டிருக்கும். ரெண்டு நாடுகளும் மாத்தி மாத்தி நியூக்ளியர் மிசைல்ஸ் மூலமா அட்டாக் பண்ணிக்கிட்டா ரெண்டு நாட்டையும் சேர்த்து ஏறத்தாழ இருபது கோடிக்கு அதிகமான அப்பாவி மக்களோட உயிர்ன்றது பறி போயிருக்கும். ஒரு நகரத்து மேல நியூக்ளியர் அட்டாக் நடந்ததுன்னா சில நிமிஷத்துல அந்த நகரத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பில்டிங்ஸும் இடிஞ்சு போய் தரமட்டமாய் சாம்பலா தான் நம்மளுக்கு காட்சி தரும். அந்த நிமிஷம் நியூக்ளியர் வெப்பனால ஏற்படக்கூடிய வெப்பத்துல இருந்தும் அதிர்வலையில இருந்தும் பொதுமக்கள் தப்பிச்சா கூட நியூக்ளியர் ரேடியேஷனால பாதிக்கப்பட்டு அடுத்த சில நாள்ல உயிரிழந்துருவாங்க. இந்த மாதிரி ஒரு பேரழிவு அமெரிக்க மக்களுக்கும் சோவியத் மக்களுக்கும் ஏற்படுறதுக்கு முன்னாடியே STANISLAV PETROV அதை தடுத்து நிறுத்தினாரு. இருபது கோடி மக்களோடைய உயிரை காப்பாத்தின STANISLAV PETROVக்கு சோவியத் அரசாங்கம் அவார்டெல்லாம் கொடுக்கல. அதுக்கு பதிலா அவர் பேர்ல விசாரணையை தான் வச்சாங்க. அன்னைய காலத்துல சோவியத் ரஷ்யா ஒரு இரும்பு திரை நாடா இருந்ததுனால இந்த விஷயம் வெளி உலகத்துக்கு தெரியாம இதை முழுசா மூடி மறைச்சாங்க. சோவியத்தோடைய வீழ்ச்சிக்கு அப்புறம் இந்த தகவல் வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிக்க STANISLAV PETROV கௌரவிச்சு விருதுங்களும் கொடுக்கப்பட்டுச்சு. என்னுடைய வேலையை நான் சரியா செய்யணும், அதே சமயம் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம நடந்துக்கணும் தான் அன்னைக்கு நான் அந்த முடிவை எடுத்தேன்னு பின்னால STANISLAV சொன்னாரு. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே சமயம் வீடியோ முழுசா பாருங்க. நாங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா நம்ம சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.